நான் உங்கள் கலை பேசுகிறேன். வாங்க அரைக்கீரை கடையல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை வந்து கர்ப்பிணி பெண்கள் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது இதில். பெண் பிள்ளைங்களுக்கு கட்டாயம் கொடுங்க இந்த கீரையை. நல்ல சத்துள்ள பொருள். நிறைய பேர் கீரை வந்து சேர்க்க மாட்டேன்றீங்க சமையலில், குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குதுன்னு. பெண் பிள்ளைங்களுக்கு கட்டாயம் கொடுத்துருவாங்க இதை. இது நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி உள் உள்ளதுனால நீங்கள் கொடுக்கலாம். கீரை நம்ம கிள்ளி எடுத்துட்டோம். அதோட காம்பு வேஸ்ட் இது. இந்த காம் காம்பில் தான் நிறைய சத்து இருக்குது. நீங்கள் இதை வந்து கீரை மட்டும் கிள்ளிக்கிறீங்க, இந்த காம்பெல்லாம் எடுத்து போட்டுடுறீங்க. நீங்கள் இதை இதில் தான் நமக்கு வந்து சத்தே நிறைய இருக்குது. இந்த காம்பும் போடுங்க. நிறைய பேர் அப்படியே எடுத்து எடுத்து இந்த கீரை மட்டும் கிள்ளிக்க வேண்டியது, இத்தை வேஸ்ட் பண்ணிடுறீங்க. கடையும் போது கொஞ்சம் அழுத்தி கடைஞ்சோம்னா போதும், வேஸ்ட்டு பண்ணாதீங்க இதை. அரைக்கீரை கடையலுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போடலாம்.
சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போது வெங்காயம் போடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது முழுசாக போட்டால் வெடி வெடிச்சுன்னு இருக்கும். அதனால் மூணா நல்லா கட் பண்ணி வச்சுட்டுக்கிறோம், போட்டுடலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் போட்டுடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். கொ கொதிக்கிட்டோம். நல்லா கொச்சிடுச்சு. இந்த டைமில் கீரை போட்டுக்கலாம்.
நல்லா அரைச்சி வச்சிட்டோம். இப்போ நம்ம இதில் போட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதும் நம்ம புளி சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி, எதனால் கம்மியாக போடுறோன்னா நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துட்டு இருக்கிறோம், அதனால் இவ்வளோ புளி போட்டால் போதும். இப்போ நம்ம கல் சட்டிக்கு இதை மாற்றிக்கலாம். மாற்றி கடைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம புளியெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. நிறைய பேர் சேனல் பார்க்குறீங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கல் சட்டிக்கு எடுத்து மாற்றிக்கலாம். கீரையை தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டோம். அதோட தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த டைமில் நம்ம இதை கடைஞ்சிடலாம். உப்பு தேவைக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கலாம். நம்ம நம்ம கடைஞ்சிடலாம். அது கடைஞ்சாச்சு. தண்ணி எடுத்து வச்சிருந்தால அதை சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ நம்ம ஒரு குட்டி தாளிப்பு ஒன்று போடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நம்ம வடகம் எடுத்துன்னு இருக்கிறோம். இது வந்து கீரைக்கு போட்டு தாளித்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பாடு நம்ம நல்லா சாப்பிடலாம். இது வந்து இப்போ யா அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இப்போ யாருமே செய்கிறதில்ல. இது கடையில் ரெடிமேடாக நமக்கு விற்கிது. இது வாங்கிட்டு வந்து போட்டு தாளிங்க, கீரைக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த வடகம் சேர்த்துக்கலாம். அதில் ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கருகிடும். எடுத்து நம்ம கீரையோட நல்லா தாளித்து கொட்டும் போதே மணமாக இருக்கு இருக்குதுங்க. இது நம்ம சுட சுட சாதம் இருந்தால் போதும், அரைக்கீரை கடையல் சாப்பிடலாம். சாதம் போட்டுட்டோம். நம்ம அரைக்கீரை கடையல் ஊற்றிக்கலாம். அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.